திருச்சிற்றம்பலம். Achchuveli Sivasri Kumaraswami Gurukal அருளிய முப்பொருள் விளக்கம் பாகம் இருபத்தி எட்டு. கர்மத்தின் இயல்பு. கன்மமானது ஆன்மாக்கள் முற்பிறப்பில் செய்த இதம் அகிதங்களுக்கு ஈடாக எடுக்கும் உடம்புகளுக்கு காரணமாய், அவ்வுடம்புகளால் அனுபவிக்கப்படும் பலவிதமான சுக துக்கங்களை தருவதாய், பிரவாக அனாதியாய், பல பேதங்களாய், ஆன்மாக்களை விட்டு நீங்காததாய், மனம் வாக்கு காயங்களினால் செய்யப்படும் இயல்பினை உடையதாய், புத்தி தத்துவம் பற்றுக்கோடாய், இன்ப துன்பங்களை தரும் புண்ணிய பாவ வடிவாய், சங்கார காலத்தில் உயிர்கள் மாயையில் ஒடுங்கும் பொழுதும் அவ்வுயிர்களை விட்டு நீங்காது அம்மாயையில் ஒடுங்கும் இயல்பு உடையதாயிருக்கும் என்று ஆகமங்கள் சொல்கின்றன. இக்கன்மமானது சஞ்சிதம், பிராரப்தம், ஆகாமியம் என மூன்று வகைப்படும். அம்மூவகை வினைக்கும் முதற்காரணமாக இருப்பது ஆணவமலமாம். சஞ்சிதமும் பிராரத்தமும். கன்மம் பயன் தரும் முறை மூன்று விதமாம். அவை சாதி, ஆயுள், போகம் என்பன. முற்பிறப்பிலே செய்யப்பட்ட நல்வினை தீவினைகள் இப்பிறப்பில் சாதி, ஆயுள், போகம் என்பவற்றிற்கு காரணமாய் அவை பிறக்கும் முன் சூக்குமமாய் கருவினுள் அமைந்து கிடந்து பிறந்தபின் அனுபவத்திற்கு வருவன ஆகும். சாதி, ஆயுள், போகம் என்னும் மூன்றும் நல்வினை தீவினைகளுக்கு தக்கபடி உயர்ந்த சாதி, தாழ்ந்த சாதி, அதிக ஆயுள், அற்பாயுள், அதிக போகம், அற்பபோகம் என ஒவ்வொன்றும் இவ்விரண்டாய் ஆறு வகைப்படும். அவற்றுள்ளும் பல பேதங்கள் உண்டு. இவைகளெல்லாம் கன்மத்தின் பயனாக வருவனவாம். இவ்வுடம்பு உண்டாதற்கு காரணம் முற்பிறவியில் செய்யப்பட்ட கன்மம். அவ்வுடம்புக்கு காரணம் அதற்கு முந்தைய உடம்பில் நின்று செய்யப்பட்ட கன்மம். இப்படியே வித்துக்கு மரமும் மரத்துக்கு வித்தும் காரணமாதல் போல ஒன்றுக்கொன்று காரணமாயிருக்கும். இப்படி எது முதல் உண்டாகி வரும் என்பது சொல்ல முடியாததாய் தொன்று தொட்டு வரும். இப்படி வருதல் பிரவாக அனாதி எனப்படும். பிரவாகம் என்பது நீர் பெருக்கு. ஆற்று நீர் ஓடும் பொழுது ஒன்று போக ஒன்றாய் பெருகி வந்து கொண்டிருப்பது போல உடம்பும் வினையும் ஒன்று போக ஒன்றாய் தொன்று தொட்டு அனாதியாக வந்து கொண்டிருக்கும். அனாதி தொடக்கமும் ஈறுமின்றி என்றும் ஒரு தன்மையாயிருப்பது. பிரவாக அனாதி தோன்றி அழிந்து தொடர்பாய் வருவது. ஆன்மாக்கள் அனாதியாய் உள்ளன. அவை உள்ள அன்றே ஆணவ மலமும் அவைகளோடு சகஜமாய் உள்ளது.
அம்மலம் உள்ள அன்றே மாயையும் கன்மமும் அவைகளோடு கூடியிருக்கும். ஆகையால் மும்மலங்களும் அனாதியாய் உள்ளன. அவை நெல்லிடத்து உள்ள உமியும் தவிடும் முளையும் போல்வன என்பார். நெல்லில் உள்ள முளைத்தல் சக்தி முளையை தோற்றுவிக்குமாறு போல கன்மமும் ஆன்மாக்களுக்கு சுகதுக்கங்களை முதல் காரணமாய் நின்று தோற்றுவிக்கும். தவிடு முளைத்தற்கு அனுகூலம் செய்து உடனிருக்குமாறு போல மாயாமலமும் அச்சுகதுக்கங்கள் தோன்றுதற்கு துணைக்காரணமாய் தன் காரியமாகிய தனு கரணம் முதலியவற்றையும் ஆன்மாக்களையும் இயைவித்து நிற்கும். உமி முளை தோன்றுதற்கு நிமித்த காரணமாய் இருப்பது போல ஆணவ மலமும் அச்சுகதுக்கத் தோற்றத்துக்கு நிமித்த காரணமாய் நின்று நிலை பெறச் செய்யும். திருச்சிற்றம்பலம்.